Welcome to Reka vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, குடும்ப தலைவிகளாக இருக்கிற நாம் குடும்பத்தை அடுத்த ஸ்டேஜுக்கு எப்படி நாம் கொண்டுட்டு போகலாம், அதுக்கு ஒரு சில டிப்ஸும், நாம் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்மளை நாம் எப்படிலாம் நாம் செல்ஃப் கேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற டிப்ஸ் தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் வந்து பாருங்கள், பெண் என்பவள் எப்படிப்பட்டவள்? தூய்மையானவள், துரிதமானவள், சுறுசுறுப்பானவள், விவேகமானவள் அப்படிங்கிற எவ்வளவோ திறமை வந்து பெண்ணுக்குள்ளே வந்து ஒளிஞ்சிருக்கு பாருங்க. நமக்கு பேரே எப்படி வச்சுருக்காங்கன்னு பாருங்க, இல்லத்து அரசிகள், குடும்ப தலைவிகள். அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி நம்ம குடும்பத்தை அழகாக பர்ஃபெக்டாக நகர்த்தி கொண்டுகிட்டே போயிட்டே இருக்கணும் பாருங்க. ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்திங்கன்னா நாம் செய்ய வேண்டியது அதிகாலையில் எழுந்திருக்கிறது தாங்க. நாம் வந்து ஒரு குடும்ப தலைவியாக இருக்கிறோம். அதிகாலையில் எழுந்திரிச்சு நாம் நம்மளோட வேலைகளை முடித்து அடுத்து நம்ம குழந்தைங்களுக்கு தேவையான காலை உணவு, மதிய உணவு, கணவருக்கு தேவையான சாப்பாடு இதையெல்லாம் செஞ்சு வச்சு கரெக்டான நம்மளோட வேலையை கரெக்டாக நம்ம செஞ்சோம்னா பாருங்கள், அன்னைக்கு டே ஃபுல்லுமே அவங்கவுங்க நம்ம ஹஸ்பண்டும் சரி நம்ம குழந்தைங்களும் சரி அவங்கவுங்க வேலைகளை அவங்க கரெக்டாக முடிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பர்ஃபெக்டாக இருந்தால் தான் அவங்களோட வேலையெல்லாம் ஈஸியாக நடக்கும். எக்ஸாம்பிள், நம்ம 5 மணிக்கு எழுந்திரிக்கிற நாம ஒரு நாள் ஒரு 7:30 மணிக்கு எழுந்திரிச்சு பாருங்கள், அன்னைக்கு டே எப்படி இருக்குன்னு சொல்லி. நம்ம சமைக்கிறதுல காலதாமதமாகும், குழந்தைங்களை எழுந்திரிச்சு டென்ஷனாகவே அவங்கள நம்ம கத்திட்டு இருப்போம், ஹஸ்பண்டை கத்திட்டு இருப்போம். அவங்க குழந்தைங்க காலையில் எழுந்திரிச்சு அவங்க ஒரு புக்கு ரீட் பண்ண முடியாது, ஹஸ்பண்ட் நமக்கு செய்கிற சின்ன சின்ன ஹெல்ப் அவரும் செய்ய முடியாது. அன்றைக்கி டே ஃபுல்லுமே ரொம்பவே பரபரப்பாகவும் டென்ஷனாகவும் சண்டையோடவே முடிகிற மாதிரியே இருக்கும். ஸோ வந்து முடிஞ்ச அளவு நாம் குடும்ப தலைவிகளாக இருக்கிறவங்க அதிகாலையில் எழுந்திரிக்க பாருங்கள். அன்னைக்கு டே ஃபுல்லுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் இதை மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கையில் பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ரீ டைம் கிடைக்கும். அதில் நம்ம என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம யோசிக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். நீங்கள் எல்லாருமே கரெக்டாக தான் ஃபேமிலியை ரன் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இருந்தாலும் என்னோடய வீடியோ உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா கடவுள் நம்பிக்கை தாங்க. ஒரு இல்லத்தரசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சின்ன சின்ன கவலைகள்லாம் இருக்கும். குழந்தைங்களை எப்படி நம்ம அடுத்தது படிக்க வைக்கிறது, வருமானம் இவ்வளோ தான் இருக்குது, நம்ம உறவுகளுக்கிடையே சின்ன சின்ன மன சங்கடங்கள் இதெல்லாம் இருக்கும். இதையெல்லாம் தாங்கக்கூடியதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முக்கியமாக தேவைப்படுகிறது மன வலிமை தாங்க. அந்த மன வலிமை வந்து எதன் மூலமாக கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 100% கடவுள் நம்பிக்கை மூலமாக தான் அது வருது அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். நானும் அதை தான் நம்புகிறேன். நம்ம வந்து டெய்லி காலைல அதிகாலையில் எழுந்திரிச்சு நம்மளோட வேலைகளை முடிச்சுட்டு ஒரு கடவுள் நம்பிக்கையோட நம்ம அன்னைக்கு டே வந்து முடிங்களே, ரொம்பவே சூப்பராக இருக்கும். எனக்கு இந்த கஷ்டங்கள்லாம் இருக்குது, இதெல்லாம் தாங்கிக்கிற மனசக்தியை எனக்கு கொடுங்க, அந்த ஸ்ட்ராங்கை எனக்கு வேணும், என்னோடய குடும்பத்தை நான் அடுத்த ஸ்டேஜுக்கு நான் கொண்டு போகிறதுக்கு தைரியம் எனக்குள்ளே இருக்குது அப்படிங்கிற ஒரு ஒரு நாளும் நம்ம கடவுள் நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளையும் நாம் நகர்த்தி போனோம்னா நம்மளோட வாழ்க்கையில் சீக்கிரமாகவே வெற்றி நம்மக்கிட்ட வர்ற மாதிரியே இருக்கும் பாருங்கள். இந்த டிப்ஸும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா சுறுசுறுப்பு தாங்க. எப்போதுமே நாம் குடும்ப தலைவிகளாக இருக்கிறவங்க கொஞ்சம் சுறுசுறுப்பாகவே இருந்தோன்னா நம்மளோட உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், குடும்பமும் ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். சரி, இந்த வேலை இப்படி தான் இப்போ தானே இருக்குது, கொஞ்சம் லேட்டாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் போய் படுத்து ரெஸ்ட் எடுப்போம், அப்படியே படுத்திருந்துட்டே ஃபோன் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இருந்தீங்கன்னா அந்த வேலை அப்படியே இழுத்துட்டே போயிடும். பசங்க ஸ்கூல்லேருந்து வந்துடுவாங்க, குட்டி குழந்தைங்க இருந்தால் குழந்தைங்கள கவனிக்க முடியாது. ஸோ வந்து இந்த வயசில் தாங்க நாங்கள் சுறுசுறுப்பாக நம்ம வேலையெல்லாம் முடிக்க முடியும். ஸோ சுறுசுறுப்பாக இருந்து வேலைகளை முடித்து குடும்பத்தில் வந்து எப்படிலாம் டைம் மிச்சம் பண்ணுது, அந்த டைமில் வந்து நம்ம என்ன சின்ன சின்ன வேலைகளை செஞ்சு பணத்தை சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி நாம் யோசிக்கலாம். வீட்டிலே இருந்து நாம் என்னெல்லாம் வேலைகள்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, இந்த ஃப்ரீயாக இருக்கிற டைமில் வந்து பூ கட்டி கொடுக்குறது, நம்ம ஒரு ஒயர் கூட பின்னுறது, இந்த மாதிரி ஒரு நீங்கள் வந்து நல்லா ஒரு ட்ராயிங் பண்ண தெரிஞ்சிங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஆரி ஒர்க்லாம் பண்ணுறாங்க, அவங்களுக்கு நீங்கள் ஒரு டிசைனராக கூட நீங்கள் இருக்கலாம். அழகாக ப்ளவுஸ்க்கு ஒரு டிசைன் பண்ணி கொடுத்தீங்கன்னா இவ்வளோ மணி அப்படின்னு கூட கிடைக்கும். அது மாதிரி சின்ன சின்ன வேலைகள் நாம் ஃப்ரீ டைமில் செய்யலாம். செய்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கிறது நம்மளுடைய சுறுசுறுப்பு தான் பாருங்கள். இதன் மூலமாக நாம் குடும்பத்தை அடுத்த ஸ்டேஜுக்கு நாம் கொண்டு போக முடியும். எல்லாமே நாம் அதிகாலையில் எழுந்திரிக்கணும், கடவுள் நம்பிக்கையோடு இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுக்கு முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆரோக்கியம் தாங்க. நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் தான் அதிகாலையில் எழுந்திரிக்க முடியும், சுறுசுறுப்பாக வேலைகளெல்லாம் முடிக்க முடியும். ஆரோக்கியமாக இருக்கணும்னா நம்மளும் ஆரோக்கியமான உணவுகளெல்லாம் சாப்பிடணும், நமக்குண்டான ஒரு நேரத்தை நாம் ஒதுக்கணும். டெய்லி பசங்களாம் ஸ்கூல் போயிட்டாங்கன்னா ஏதோ ஒரு பீட்ரூட் ஜூஸோ ஒரு நெல்லிக்காய் ஜூஸோ அந்த மாதிரி நாம் குடிக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்குள்ளே வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டையும் நம்பிக்கையும் தரக்கூடியது பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆடை தாங்க. அதான் அந்த காலத்திலே சொல்லியிருக்காங்க பாருங்கள், ஆள் பாதி ஆடை பாதின்னு. நம்ம உடுத்துகிற துணி வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்களோட நம்ம பேசுகிறப்ப நமக்கு ஒரு நம்பிக்கையும் மன வலிமையும் கொடுக்கும். ஸோ வந்து முடிஞ்ச அளவு வீட்டில் தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லி இல்லாமல் வீட்டில் இருந்தாலுமே நல்லா கலர் கலரான ட்ரெஸ்ஸு அழகாக நீட்டாக, அழகுங்கிற விட நீட்னஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். நல்ல ரொம்ப மன அழுத்தம் குறையும்னா கொஞ்சம் மல்லிகைப்பூ வச்சுக்கலாம். வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் மல்லிகைப்பூ வச்சுக்கலாம். ஒரு ஈவினிங் டைம் குழந்தைங்களோட சும்மா அழகான ஒரு வாக்கிங் போகலாம். நம்ம வீட்டிலே ஒரு சண்டே சாட்டர்டே நைட்டே கொஞ்சம் மருதாணி வச்சுக்கலாம். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லேயே பார்த்திங்கன்னா நம்மளை வந்து நாம் சந்தோஷமாக வச்சுக்க முடியும், ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். நம்ம முடியை பாதுகாக்கிறது மூலமாக, கால் பாதங்களை பாதுகாக்கிறது மூலமாக நம்ம ஆரோக்கியமாக இருக்க.
ஸோ முடிஞ்ச அளவு நாம் ஆரோக்கியமாக இருக்கணும், குடும்பத்தையும் ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னா நம்மளுக்கும் கொஞ்சம் செல்ஃப் கேர் தேவைப்படும். அதில் வந்து நீங்களும் உங்களை கண்டிப்பாக நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை subscribe பண்ணுங்கள். Thank you.